கதை கேட்க தயாராயிட்டீங்களா? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? ஆசிரியர்கள் இந்த சமுதாயத்துல ஒரு முக்கியமான பங்கை வகிக்கிறாங்க. அவங்க தான் இந்த சமுதாயத்தை கட்டி எழுப்புற சிற்பிகளா இருக்கிறாங்க. ஆசிரியர்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை நம்ம கொடுக்கணும். ஆனா இந்த காலகட்டத்துல ஆசிரியர்களை மதிக்கிறதும் இல்லை, அவங்க சொல்றத ஏற்றுக்கொள்றதும் இல்லை. ஆசிரியர்களுக்கு மதிப்பு கொடுக்குற ஒரு சமுதாயம்தான் கண்டிப்பா முன்னேறும். வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். சீஷன் தன் குருவுக்கு மேம்பட்டவன் அல்ல, தேறினவன் எவனும் தன் குருவை போல் இருப்பான். பார்த்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? மாணவன் வந்து குருவை விட மேம்பட்டவர் இல்லையாம். ஆனா சரியா பயிற்சி எடுத்தா அந்த ஆசிரியருக்கு நிகரா இந்த மாணவன் வரலாமா? ஒரு கிராமத்து பள்ளிக்கூடத்துல காலையில ஒரு குட்டி பையன் வந்து பார்க்கும்போது அந்த பள்ளியை சுத்தமா பெருக்கிட்டு இருந்தாங்க, அலங்காரம் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்ப அவன் அங்க இருந்தவங்ககிட்ட கேட்டான், எதுக்காக பள்ளியை இன்னைக்கு இப்படி சுத்தப்படுத்தி அலங்காரம் பண்றாங்க அப்படின்னு. நம்ம பள்ளிக்கூடத்துக்கு நம்ம மாவட்டத்தோட டிஇஓ வர்றாரு, அதனால தான் அவரை வரவேற்கிறதுக்கு இப்படி பண்றோம் அப்படின்னு. அந்த டிஇஓ உள்ள வரும்போது அவருக்கு ஏகப்பட்ட மரியாதை அங்க செலுத்தப்பட்டுச்சு. தலைமை ஆசிரியர் ஓடி போனாங்க, ஆசிரியர்கள் எல்லாம் ஓடி போனாங்க. அப்ப அந்த குட்டி பையன் சொன்னா, நம்ம தலைமை ஆசிரியரும் ஆசிரியரும் பயப்படுறாங்கன்னா டிஇஓ பதவி தான் பெரிய பதவி, அதனால நான் பிற்காலத்தில் ஒரு டிஇஓ ஆகணும் அப்படின்ட்டு. கொஞ்ச நேரம் கழிச்சு அங்கே சிஇஓ வந்தார். இப்போது அங்கே இருந்த டிஇஓ, அங்கே இருந்த தலைமை ஆசிரியர், அப்புறம் ஆசிரியர்கள் எல்லாம் அவருக்கு மரியாதை கொடுத்தாங்க. அப்போ இந்த குட்டி பையன் சொன்னான், அப்போ டிஇஓ விட சிஇஓ தான் பெரியவர், நான் சிஇஓ ஆக போகிறேன் அப்படின்னு. கொஞ்ச நேரத்தில் ஜாயிண்ட் டைரக்டர் வந்தார். அவரை பார்த்த உடனே சிஇஓ, டிஇஓ, ஹெச்எம், ஆசிரியர்கள் எல்லாரும் மரியாதை கொடுத்தாங்க. அப்போ குட்டி பையன் சொன்னான், எல்லாரும் அவருக்கு மரியாதை கொடுக்குறாங்க, அப்போ நான் பிற்காலத்தில் ஜாயிண்ட் டைரக்டராக தான் ஆக போகிறேன் அப்படின்னு. கொஞ்ச நேரத்தில் கலெக்டர் வந்தார். அவ்வளோதான், எல்லாருமே அடித்து பரண்டு ஓடி போய் அவர் கார் கதவை திறந்து கையை கட்டி நின்று அவருக்கு பெரிய மரியாதையை கொடுத்தாங்க. அப்போ குட்டி பையன் சொன்னான், இதுதான் பெரிய பதவி போல், அதனால நான் இனிமே பெரிய பையன் ஆனோடனே கலெக்டர் ஆக போகிறேன் அப்படின்னு. அங்கே நடக்க வேண்டிய காரியங்கள்லாம் நடந்து முடிஞ்ச உடனே கலெக்டர் சொன்னார், இந்த ஊரில் ஒரு முக்கியமானவரை நான் பார்க்கணும், அதனால நான் நடந்தே போகிறேன் அப்படின்னு. அவர் நடந்து போகும்போது பின்னாடியே எல்லாரும் கையை கட்டிகிட்டே ஓடினாங்க. அந்த கலெக்டர் நேராக ஒரு சின்ன குடிசைக்குள்ளே போனார்.
உள்ளே போனோடனே அவர் கூப்பிட்டாரு, ஐயா தமிழையா இருக்கிறீங்களா அப்படின்னு. உள்ளே இருந்து ஒரு வயசானவர் வந்து யாருப்பா அப்படின்னு கேட்டார். அப்போ இந்த கலெக்டர் சொன்னார், ஐயா நான் இந்த கிராமத்து பள்ளிக்கூடத்தில் தான் படித்தேன், நீங்கள் தான் எனக்கு தமிழாசிரியராக இருந்தீங்க, நீங்கள் என்னை அடித்து படிக்க வச்சதுனால தான் நான் இன்னைக்கு இந்த நிலமையில இருக்கேன் அப்படின்னு. அந்த ஆசிரியருக்கு அவரை ஞாபகமே இல்லை, ஆனால் ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பி விட்டுட்டாரு. குட்டி பையன் பார்த்துட்டே இருந்து சொன்னானா, ஆசிரியர் வேலை தான் இந்த சமுதாயத்திலேயே சிறந்த வேலை அப்படின்னு. பல துறைகளில் இருக்கிறவங்கள ஆசிரியர்கள் தான் உருவாக்குறாங்க. அதனால ஆசிரியர்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை நம்ம கொடுக்கணும். ஆசிரியர்கள் எப்பயுமே தங்களுடைய மாணவர்களுடைய வளர்ச்சியை பார்த்து பொறாமப்பட மாட்டாங்க. அவங்களுக்கு என்ன தெரியுமோ அதை எல்லாத்தையுமே மாணவர்களுக்கு கற்றுக் கொடுப்பாங்க. அடுத்த கதையில் சந்திப்போம்.